நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவில் பேசியிருக்கிறார் பேசியிருக்காரு ஒரு நண்பர். அந்த நண்பர் நாற்பது நாளாக தொடர்ந்து சரியாக முயற்சி பண்ணியிருக்காரு. நான் என்ன சொன்னனோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அப்படியே கரெக்டாக முயற்சி பண்ணார். அதனால் அவருக்கு ஒரு சூப்பர் ரிசல்ட்டு, நூற்றுக்கு நூறு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அதனால் அவர் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அதே மாதிரி எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ராவணன் ராவணன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். மூணு மாதமாக நான் வீடியோலாம் பார்க்குறேன், எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு சாட்சி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு பெண்மணி, நாற்பத்தி ஐந்து வயது நாற்பத்தி ஐந்து வயது பெண்மணி, அவங்களும் சரியாக ஃபாலோ பண்ணி சூப்பராக அவங்களுக்கும் ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் ஒரு நிமிஷம் கேளுங்க.
சாமி, நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டாக செஞ்சால் சூப்பராக இருக்குது. நல்ல ரிசல்ட் கிடைக்குது. எக்ஸலண்ட்டாக இருக்குது. அருமையாக இருக்குது. நீங்கள் சொல்கிறத பயன்படுத்தினால் மட்டும் நல்லா இருக்குது. அவங்க ஏன்னா தோணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு போனால் அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் சொல்கிறத மாதிரி நான் நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்கிறேன். எனக்கு நல்ல ரிசல்ட், நல்ல அமைதி இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது, சூப்பராக இருக்குது சார்.
ஹலோ,
வணக்கம்.
ஆ சொல்லுங்கள், எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
சார், இப்போ இங்கே வந்து ஒரு அனுபவத்துக்கு தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு கூப்பிட்டேன் நான்.
ம்
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சிவன் வந்து மூலாதாரத்தில் சக்தி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நம்ம பார்த்து கவனிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு துடிப்பு வருங்களா?
ம் நீங்கள் மூலாதாரத்தை நினச்சிட்டு சிவன் இருக்கான்னு சும்மா இருங்க, நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
அதான் சு இல்லை சும்மா தான் இருக்கேன் சார், ஒன்றும் பண்ணல. நான் எதுவுமே கவனி கவனிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூ சக்தி கொடுத்துட்டு இருக்காரு, சிவன் இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல லைட்டாக வந்து அது மாதிரி துடிக்கிற மாதிரிலாம் தெரியுது.
ம் ம்
அது மாதிரி தெரியுங்களான்னு கேட்டேன் நான்.
ஆ அது ஒரு உணர்வு இருக்கிறது தெரியும், இருக்கிறது தெரியும், சிவன் இருக்கிறது கூட தெரியும், சிவன் இருக்கிறாருங்கிறத கூட உணர முடியும்.
ஆ ஆ
அங்கே ஒரு துடிப்பு மாதிரி லேசாக ஒரு ரத்தம் ரத்த ஓட்டம் இதயம் துடிக்கிற மாதிரி கூட துடிக்கும்.
அதான் அது மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே சு அது மாதிரி துடிக்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் முதுகு தண்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே ஒரு அசைவாடுற மாதிரி தெரியுது. அதான் கேட்டேன் மேம்.
அந்த மாதிரி அசைகிற, முதுகில் அசைகிற மாதிரி இருக்கும். இல்லைனாக்கா மூலாதாரத்தில் அப்படி துடிக்குது, இதயம் துடிக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு துடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ துடி ஆ ஆ இப்போ நெற்றிக்கண்ணில் வந்து சிவன் இருக்கார் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல அது பேர் உச்சிக்கண். பிடரிக்கண்ணில் இருக்க மாதிரி தெரியும் போது அந்த இடத்துல வந்து ஒரு தெரியுது, துடிக்க தெரியுது. அதுதான் கேட்டேங்க நான்.
அதான் அதான் ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனால தான் அந்த பிடரியிலையும் துடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதே மாதிரி புருவ மத்தியில் வரும்போது ஒரு மாதிரி ஒரு குறு குருன்னு ஒரு மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும்.
ஆ. ம். ம்.
பொட்டு வைக்கிற இடத்துல ஒரு உணர்வு ஏற்படும்.
ம்.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியும். சில பேர்த்துக்கு உள்ள இப்போ உள்ள பார்த்தா கூட அப்படியே சும்மா பார்க்கணும், சும்மா தான் பார்க்கணும், உத்து பார்க்கக்கூடாது.
ம். ம்.
சும்மா அப்படி சும்மா அப்படி பார்த்தாவே உள்ள கண்ணை மூடிக்கிட்டோம், புருவ மத்தியில அப்படி கண்ணை மூடிட்டு உள்ள அப்படி பார்த்தாவே, பார்த்துட்டு இருந்தோம் சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தாவே உள்ள வந்து ஒரு வெளிச்சமா வரும்.
அதாவது சரி. ம். ம்.
வெளிச்சமா வருதுன்னா நம்ம சும்மா தான் ஒரு ஜஸ்ட் ஒரு பார்வையாளராக பார்த்துட்டு இருக்கணும் தவிர அங்கே எது வேணாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, எது வேணாலும் வரும்.
ம். சரி சரி. ஆ சரிங்க.
உள்ளார உலகமே தெரியும், ஒரு வெளிச்சம் வரும், நட்சத்திரம் வரும், ஏதோ வந்துகிட்டு போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம வந்து அது என்னமோ தெரியுதுன்னா உத்து பார்க்க கூடாது, ஒரு சாட்சியா பார்க்கணும்.
ஆ.
சாட்சியா ஒரு பார்வையாளரா உள்ள என்ன வெளிச்சம் தெரியுது அதை மட்டும் தான் பார்க்கணும்.
ம். சரி சரிங்க.
அப்படிங்கும்போது நீங்க சிவனை மட்டும் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படும் போது சிவனை மட்டும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, தொடர்ந்து அது மாதிரி சிவனை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த ரொம்ப நேரம் ஆகும்.
ம். ம்.
ரொம்ப நேரம் கழிச்சு தான் அது பார்த்துட்டே இப்போ பொட்டு வைக்கிற இடத்துலயே பார்த்துட்டே அப்படி சும்மா அப்படி இருந்தீங்கன்னா சிவன் மட்டும் போதும், சிவன் மட்டும் போதும்ட்டு அவர் கூட இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னாக்கா உடனே ஒரு ரவுண்டா சிகப்பா ஒரு ஒளி வரும்,
சரி. ம். சரி. ஆ. ம். ம். சரி சரிங்க.
ஒரு புள்ளி வரும், ஒரு சின்ன புள்ளி மாதிரி நட்சத்திரம் மாதிரி சின்ன புள்ளியா வரும். அந்த புள்ளியில வந்து புள்ளி வராட்டி கூட ஒரு ரவுண்டா சிகப்பா வரும்,
சரி சரி. ம். சரி சரிங்க.
வரும் கண்டிப்பா வரும். நீங்க ரொம்ப நேரம் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒளி வரும், ரவுண்டா சிகப்பா ஒரு ஒளி வரும்.
ம்.
அதான் சிவன். நீங்க சிவனை மட்டும் விரும்பணும், சிவனை மட்டும் விரும்பினாதான் அப்படி வரும்.
சரி சரிங்க.
சும்மா வேற ஒரு காட்சியெல்லாம் பார்த்துட்டு வேற ஏதோ தெரியுதுன்ட்டு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் வராது.
ம். ம். சரி சரிங்க.
அதே மாதிரி நீங்க சிவ ஒளியை பார்க்கறதுனால ஒன்றும் பெரிய பெனிஃபிட் கிடையாது. அழகா இருக்கும், நல்லா அதை பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும் தவிர வேற ஒரு பெனிஃபிட் மாற்றங்கள் வராது.
ம். ம்.
உங்க வாழ்க்கையில பெருசா எதுவும் மாற்றங்கள் வராது.
சரிங்க.
அதனால அந்த சிவ ஒளியாவே மாறணும்.
ம். ஆ.
அது அது சும்மா இருக்கணும். அந்த புருவ மத்தியில நினைச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். அப்படியே சும்மா இருந்தீங்கன்னா அதோட அதுவா மாறிடுறீங்க.
ம்.
அதுவா மாதிரி ஒண்ணு அப்படியே சும்மா இருக்கும்போது ஒன்னாயிடுவீங்க, அவ்வளவுதான்.
ம்.
சும்மா இருக்கணும், நம்ம திருப்தியா திருப்தியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
சரி சரி. ம்.
அப்படியே சும்மா இருக்கிறீங்க திருப்தியா, அப்படியே நிலைச்சிருக்கிறீங்க, அப்படியே அப்படியே அதுலயே நிக்கிறீங்க, அப்படியே எல்லாமே இருக்குதுன்ட்டு அப்படி சும்மா அப்படியே இருக்கீங்க.
ம். ம். ம்.
அதுக்கு அப்ப அப்படி இருக்கும்போது சிவனோட சிவனாவே ஒன்னா ஒரு ரவுண்ட்ல வந்துருவீங்க.
சரி.
அப்படியே அப்படியே சும்மா இருப்பீங்க, அப்படியே இருப்பீங்க. அப்ப அப்பதான் நீங்க ஒண்ணு ஆகுறீங்க.
ம்.
அந்த காட்சியை பாக்குறது பெருசு இல்ல, அதோட அப்படியே அதுவாவே ஆயிடுறீங்க.
ம். ம்.
அப்படியே சும்மா இருக்கும்போது அப்பதான் உங்க வாழ்க்கை மாறும்.
சேர்ந்துருப்போம்.
அப்பதான் உங்களுடைய கர்மான்னு சொல்றோம்ல, கர்மாலாம் கரைய ஆரம்பிச்சிடும், கர்மாலாம் போயிடும்.
ஓ.
உம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், வாழ்க்கை வந்து மாறும். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எல்லாமே ஒரு ஒரு மேரேஜ் அல்லது ஒரு மாற்றம், ஒரு வேலை வாய்ப்பு எல்லாமே மாறும்.
ம். ம்.
சரி சரி சரிங்க.
உங்க தடைகள் உங்க தடைகள்லாம் மாறிடும். தடையெல்லாம் தடை உடஞ்சிரும்.
ம்.
எந்த தடையும் இருக்காது.
ம்.
உங்க காரியமும் டக்கு டக்குன்னு நடக்கும்.
ம்.
எப்போ அவரா மாறும்போது. சும்மா இரு, சந்தோஷமா இரு, திருப்தியா இரு.
ம்.
இதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
நிறைய பேர் பல காரணம் சொல்றாங்க முடியலன்ட்டு. அதுதான் சொல்றேன்.
ம்.
நைட்டு நீங்க தான் நீங்க கூட சொன்னீங்களே, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா தியானம் தியானம் பண்றேன்னா இதுதான்.
ம்.
நல்லா தியானம் பண்ணிட்டு அவர் நினைச்சிட்டு சிவ நம்ம தான் சிவன் நினைச்சிட்டு அதான் தியானமே.
ம். ம்.
தான் தியானம்னா புரிஞ்சுக்கணும்.
ம்.
சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்.
தியானம்னா நம்ம தான் சிவன்ட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க, அதுதான் தியானம்.
ம். ம்.
அது மாதிரி கரெக்ட் நல்லா பண்ணிட்டு சிவன் வந்து உச்சந்தலையில் இருக்காரு, சிவன் உச்சந்தலையில் இருக்கிறாருன்ட்டு அப்படியே தூங்கிருங்க, வேற எதையுமே செய்யாதீங்க.
ம். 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 ம்.
இவங்க என்ன பண்றாங்க, அந்த பழக்கத்தின் காரணமா இந்த செல்லு பாக்குறது அதை பண்ண ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா தியானம் பண்ணிட்டு சிவன் உச்சந்தலையில அப்படியே தூங்கிடணும்.
அப்புறம்
அப்படி எல்லாம் ஒப்படைச்சிருங்க.
தூங்கிடுவோம்.
தூங்க தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே ஒப்படைச்சிருங்க. உங்க கவலை பிரச்சனை என்னென்ன இருக்கு எல்லாமே ஒப்படைச்சு தூக்கி போட்டுருங்க. எல்லாமே தூக்கி போட்டுட்டு நல்லா தூங்குங்க.
சரி சரி. ம்.
தூக்க தூங்கும்போது நல்லா தூங்கிருங்க.
ம்.
நல்லா தூங்கிட்டீங்கன்னா எப்போ முழிப்பு வரும்னு தெரியாது.
ம்.
ஒரு மூணு மணி நாலு மணி அஞ்சு மணி எப்போனாலும் முழிப்பு வரும்.
ம்.
முழிப்பு வந்த உடனே உடனே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு உடனே அப்படியே உங்களுக்கு எது சௌகரியமோ உட்கா சேர்ல உட்காந்தாலும் சரி, தரையில உட்காந்தாலும் சரி, பெட்லேயே இருந்தாலும் சரி, எப்படியோ உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி இருந்துக்கிட்டு தலை உச்சியில சிவன் இருக்காருன்ட்டு அவரே நினச்சிட்டு அவராகவே அப்படியே சும்மா இருங்க.
ம். ம். அப்படியே ம். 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 ம்.
அவ்வளோதான். ஈஸியாக தியானம் வந்துடும்.
ம்.
ஈஸியாக தியானம் வரும். காலையில் கஷ்டமே இல்லை.
ம்.
இது ஒன்று தான் டெக்னிக்கு.
ம்.
நிறைய பேர் செய்யறதே இல்லை.
ம்.
அதனால உங்களுக்கு காலையில் தியானம் வராது. ரொம்ப சிரமப்பட்டு அரை மணி நேரம் முயற்சி பண்ணி அப்புறம் செட் ஆகும் அப்படின்னு போயிடும்.
ம்.
ஆனால் நைட்டே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக தூ தூங்குறது நல்லா இருக்கும்.
ஆ. ஆ.
நல்ல தூக்கமும் வரும். ஏன்னா ஒப்படைச்சிடமில்ல, எல்லாம் ஃப்ரீ ஆகிடும். நல்ல தூக்கம் வரும்.
ஆமாமா. ம்.
தூங்கி முடிச்சோன்னே தியானங்கிறது ஈஸியாக வந்துடும். ஒன்றும் கஷ்டமே இல்லை.
ஈஸியா வந்துரும்.
ஆமாம், அது தொடர்ந்து முயற்சி பண்ணும்.
ஆ.
உடனே வராது. உடனே வருமானா இப்போ எனக்கெல்லாம் உடனே வருது, டக்குன்னு வருது.
ஆ.
எல்லாத்துக்கும் அது மாதிரி வருமானா அவன் பயிற்சி ஆயிடுச்சு, ஈஸியாக வருது.
ஆ, அதான் அதான்.
அது நீங்கள் வந்து இப்போ நீங்களே ஒரு பத்து நாள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருது.
ம். ம்.
அது மாதிரி பண்ணுறவங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருபது நாள் ஆகும்.
ஆமாம். ம்.
தொடர்ந்து சொல்கிறத முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ம்.
திடீர்னு ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன ஆகும், நான் சொன்ன மாதிரி காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும், ஈஸியாக அப்படியே தியானத்தில் இருப்பீங்க.
ம். ஆமா.
அப்பதான் வந்து தலை உச்சியில சிவன் இருக்கிறத நீங்க நல்லா உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
நல்லா ஃபீல் பண்ண, ஓ இதுதான் சிவமா, இவ்வளவு நாளா தெரியல, நம்ம உணராம இருந்தோமே அப்படின்ட்டு இப்போ நீங்க உணர்வீங்க.
ம். ம்.
அப்படி உணரும் போது ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே சும்மா இருங்க.
ம்.
அவரே நினச்சிட்டு எதையுமே செய்யாதீங்க.
ம்.
ப்ரேயர் பண்ணக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, வேண்டுதல் செய்யறேன்னு ஒன்றும் செய்யக்கூடாது.
ம். ம்.
அப்படியே இருங்க. அது இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அவர்கிட்ட குறைகள் ஏதாவது இருக்கும் இல்லையா, அது இந்த மாதிரி இருக்கப்பா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிடுங்க. சொல்லிட்டு அதையும் விட்டுருங்க, அது பார்த்துக்குவாரு.
ஆமா.
அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க.
ஆ.
திடீர் திடீர்னு வரும்.
ம்.
பத்து நாள் முயற்சி பண்ணி திடீர்னு அதுக்கப்புறம் தான் வரும். உடனே நான் பண்ணுறேன், அவர் சொல்லிட்டாரு, அவர் குருநாதர் சொல்லிட்டாரு, நான் வர மாட்டேங்குது எனக்கு.
ம்.
நிறைய ஒரு ஒருத்தர் சொல்றாரு, நேற்று ஃபோன் போட்டு மூணு மாசமா பண்றேங்க, மூணு மாசமா தியானம் பண்றேன், எனக்கு வந்து ஒரு மாற்றமும் வரலைங்க, ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறாரு.
ஆ. ம். ம். ஆ.
ம் மூணு மாசம் தெரியலங்கிறாரு.
சரி, சரிங்க. ஆ. ஆ.
ஏன்னா அவர் தப்பு தப்பா செஞ்சிட்டு இருக்காரு.
ம்.
அவர் ஏதோ குண்டல் குண்டலினி தியானம் பண்றாராம், வேற எது ஏதோ சொல்றாரு. அது அது மட்டும் இல்ல, நான் கணக்கு வழக்கே இல்லை, அத்தனை சாமி இருக்குது உலகத்துல வந்து, நூறு சாமி இரநூறு சாமி இருக்குது, அத்தனை தெய்வத்தையும் நான் வணங்குறேங்கிறாரு. அத்தனை தெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு அப்புறம் எப்படி தியானம் செட் ஆகும்? ம் நீ சிவனை விட்டு விட்டு சிவன் சிவனையும் வணங்கிக்கிட்டு எல்லா தெய்வத்தையும் வணங்குறாரு, அப்புறம் எப்படி தியானம் வரும்? தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு அப்புறம் மூணு மாசமா செட் ஆக மாட்டேங்குது, தியானம் வர மாட்டேங்குதுன்னு சொன்னா எப்படி? அவங்க ஏதோ ஒரு தவறு செய்யறாங்க, அவங்க தவறு செய்யற. அப்புறம் சூரியனை வணங்குறாரு, சூரியன் சூரியனை வணங்குறேங்கிறாரு, சூரியனை வணங்கி ம்
அதான் நீங்களே சொல்லிட்டு அந்த எது நீங்களே சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டீங்களே, எல்லாம் படைக்கப்பட்ட வந்து அவரு தான், அவரு தான் எல்லாம் படைச்சு அதுக்கு மேல இருக்காரு, அவரு தான் இயக்கிட்டு இருக்காரு, அவருக்கு தோணுச்சா போதும்னு சொல்லி சொல்றீங்க.
நான் தெளிவா அழகா சொல்லிட்டேன், அது திருப்பி திருப்பி கேட்கணும். அவரை மட்டும் நினை, அவரை மட்டும் நினை, அவர் அவருக்கே நூத்து நூறு முக்கியத்துவம் கொடு, அவரை மட்டும் நினைன்னு சொல்றேன். இவன் என்ன பண்றான் தெரியுமா? அதை அந்த பாயிண்ட்டை விட்டுறான். அவரை மட்டும் நினைங்கிறது ஏன்? உன்னையே நீ மறக்கணும். என்ன சொல்ற, ஒரு ஒரு அம்மா சொல்லுதே, சுத்தி இருக்கிறவங்களை பூரா நான் அடக்கணும், அதுக்குதான் நான் தியானம் பண்றேங்குது. எப்படி வரும் அப்படி தியானம் வரும்? சுத்தி இருக்கிறவங்க பூரா நான் அடக்கி ஒடுக்க வேண்டியிருக்கு, அதுக்குதான் நான் தியானமே பண்றேங்குது. அது வர உருப்படி ஆகாது. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து சாதிக்கணும், நான் வந்து சாதிக்கணுங்கிறாரு. நீ என்ன சாதிக்க போற? நீ ஆயிரம் வருஷம் ஆனாலும் ஒண்ணுமே புடுங்க போறது ஒண்ணுமே இல்லை. நான் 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 சாதிக்கணும், நான் தியானம் பண்ணி சாதிக்கணும், சித்தி ஆகணும், அதாகணும், இதாகணும், இப்படி சொல்லி இருந்தா தியானம் வருமா? சிவன் தலை வரைக்கும் ஓடி போயிடுவாரு. சிவன் என்ன பண்ணுவாரு? தலை வரைக்கும் ஓடிடுவாரு, அவர் கிட்டே வர மாட்டாரு. ம் இப்போ ஒரு இல்லைங்க, ஒரு தாத்தா ஒரு பறவை இருக்கு, ஏதோ ஒரு பறவை, என்னதான் நீ அவருக்கு சாப்பாடு கொடுத்தாலும் அந்த பறவைக்கு போய் பிடிக்கலான்னு போனா ஓடி போயிடும்.
ஓடி போயிடும். ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் அதே சிவன் வந்து அவரை நீங்க நீ நீ வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சு உன்னை சரணடைஞ்சாதான் அவர் பக்கத்துக்கு வருவாரு பணிவா. நீ வந்து அவரை போய் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் உன் சக்தியெல்லாம் கூட நான் புடுங்க போறேன், நான் வந்து சித்தி ஆகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், சாதிக்கணும், ஜெயிக்கணும், இதையே சொல்லிட்டு இருந்தா அவர்கிட்ட வருவாரா?
வரமாட்டார் வரமாட்டார்.
அப்ப நீ உனக்கே குழி வெட்டிக்கிற. ஒரு கதை சொல்றேங்க இந்த இடத்துல, ஒரு ஒரே ஒரு கதை மட்டும் சொல்றேன். அதாவது இப்ப ராவணன் கூட ராவணன் கூட சிவன்கிட்ட வந்து தவம் தவம் செஞ்சு ரொம்ப வர வாங்கிட்டான்னு சொல்லி கதை கதை சொல்றாங்க கதை. ஆனா அது மாதிரி என்ன பண்றான் ஒரு அசுரன், என்ன பண்றான் அசுரன் என்ன பண்றான் தெரியுமா? அது ஒரு கதை, அது இது ஒரு கதை. அதாவது அந்த கதையில அந்த அசுரன் என்ன பண்ணிடுறான், சிவனை ரொம்ப நாளா தியானம் பண்ணி ஒரு வரம் வாங்கி போறான். அவரும் கொடுத்துட்றாரு. என்ன பண்றாரு, தவம் பண்றான், பயங்கரமா கடுமையா தவம் பண்றான், வரத்தை கொடுத்துட்டாரு. என்ன வரம்னா, நான் வந்து யார் தலையில கை வச்சாலும் அவன் வந்து சாம்பலாயிரணும்.
சாம்பலாயிரணும்.
ம் நான் வந்து யார் மேல கை வச்சாலும் சரி, யார் மேல யார் தலையில கை வைக்கிறேனோ அவன் வந்து சாம்பலாயிரணும் அப்படின்னு வரம் வாங்கிட்டான்.
பார்த்தான், இதை சோதிச்சு பார்க்கணுமே அப்படின்ட்டு.
ஆ.
சிவன் சிவன் தான் இருக்காரு முன்னாடி.
ஆ.
சரிங்க ஐயா, நீங்க வரம் கொடுத்துட்டீங்க, நான் சோதிச்சு பார்க்கணும், முன்னாடி வந்து நில்லுங்க, உங்க தலையில கை வைக்க போறேங்கிறான்.
ஆ. ஆ. ம்.
உங்க தலையில கை வச்சு பார்க்கறேன், அது நீங்க சாம்பல் ஆகுறதை நான் பார்க்கணும், அப்பதான் நான் நம்புவேங்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
ம் டெஸ்ட் பண்றான் அவன்.
ஆ. ஆ.
அவர் சிவன் கொடுத்த வார்த்தையை சிவன்கிட்டே டெஸ்ட் பண்றான்.
அதான் டெஸ்ட் பண்ண. ஆ.
ஆமா. அப்புறம் அவர் ஓட்டமா ஓடுறாரு.
அதான்.
இதேதான் இதேதான் ஆமா, இதே மாதிரிதான் இவங்க வந்து சாதிக்கணும், ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், எனக்கு என்னென்னமோ இவங்களா லட்சியம் வச்சுக்கிறாங்க தேவையில்லாத.
அதான் அதான். ஏன்டா வரது? ஆ. ஆ. ம். ம்.
அவர் சரணடைறதெல்லாம் கிடையாது, இவங்க லட்சியம், இதை பண்ணி போடுவேன் அதை பண்ணி போடுவேன்.
ம். நம்ம தான் சரண் நம்ம தான் சரணடை.
சிவன் வந்து சிவன் சிவன் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆ.
வந்து சிவன் எனக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறாரு பாரு. என்னாச்சு இப்ப என்ன பண்றாரு, சிவன் தலை தெறிக்க ஓடுறாரு, வேற வழியில என்னடா பண்றேன்ட்டு.
ம்.
அப்புறம் வந்துட்டு மகாவிஷ்ணு கூப்பிடுறாரு. கதையில கதையில அப்படி வருது.
ம்.
ஆஹ் மகாவிஷ்ணு கூப்பிடுறாரு.
நம்மளே பாத்தீங்க கதைய கதையில விட நம்மளும் வந்து நம்ம தான் சரணாகதி ஆகணும் அவர்கிட்ட. சரண சரணாகதி நானே.
கதையை மட்டும் கேளுங்க ஒரு நிமிஷம், இந்த கதையை கேளுங்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இவர் என்ன பண்ணி தலை இவர் இவர் சிவனை காப்பாத்துறதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுது.
ஆ. ஆமா. ஆ, சரி சரி.
சிவன் வரம் கொடுத்துட்டாரு எல்லாமே, அப்படின்னு சிவனை காப்பாத்திக்கிறதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்படுது.
ஆ.
அவர் வந்து கதறாரு, கதறிட்டு மகாவிஷ்ணுவை கூப்பிடுறாரு.
தேவைப்படுது. ஆ.
மகாவிஷ்ணு துணைக்கு காப்பாத்துறதுக்கு கூப்பிடுறாரு.
ஆ.
அவரு அவரு கூப்பிட்டோன்னா கூப்பிட்டோன்னா கத்திட்டு ஓடுறாரு.
ம். ம். ம்.
உடனே மகாவிஷ்ணு வர்றாரு.
ஆ.
அவர் வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு பெண் மாதிரி, ஒரு அழகான பெண்ணா ஒரு உருவம் எடுக்கிறார், மோகினி மாதிரி கவர்ச்சியா கவர்ச்சியா ஒரு பெண் உருவம் எடுத்துக்கிறாரு.
ம். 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 ம்.
எடுத்துட்டு உடனே நாட்டியம் ஆடுறாரு.
ம்.
நாட்டியம் ஆடின உடனே இவனுக்கு என்ன ஆச்சு, இப்போ அங்க போற மூடு இவனுக்கு இங்க திரும்பிருச்சு.
ம். ம். ஆ.
அந்த அழகான பெண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
அது. ஆ.
அந்த பெண் அழகான பெண் அப்படியே நாட்டியம் ஆடுது, அப்படி ஆடுது, இப்படி ஆடுது.
ஆ.
இவன் இவனு சேர்ந்து ஆட ஆரம்பிச்சுட்டான்.
ஆ.
அது மாதிரியே அந்த பொண்ணு கூட ஆட ஆரம்பிச்சுட்டான்.
அதான்.
ஆட ஆரம்பிச்சோன்னே அவர் எப்படி எப்படியோ ஆடி மனசை மயக்கி கடைசியில அப்படி தலை கையை கொண்டு போய் த தலைக்கு வைக்கிது.
ஆ. ம். ஆ.
இந்த மோகினி வந்து தன்னுடைய கையை வந்து தலை மேல அப்படி வைக்கிது, வைக்கிற மாதிரி வைக்கிது இப்படி.
ம். ம். ம்.
இவனு என்ன பண்றான், அப்படி இப்படின்னு ஆடி தலையில கை வைக்கிறான்.
ம்.
கடைசியில இவனே சாம்பலா போயிடறான்.
சாம்பலா போயிடுறான். ஆ.
யார் தலையில கை வைக்கிறானோ சாம்பலா போகணும்னு கேட்டான். இவன் தலையில வச்சோன்னே இவனே சாம்பலா போறான்.
சாம்பலா போயிடும். சாம்பலா போயிடும்.
ஆஹ் அப்ப வந்து மகாவிஷ்ணு வந்து இப்ப சிவனை காப்பாத்துறாரு.
அதான் அதான். ம்.
அதே மாதிரிதான் இந்த உலகத்துக்கு வந்து யார் நன்மை செய்யறாங்களோ அவங்கள வந்து இந்த உலகம் வந்து போட்டு தள்ளிரும்.
ம். சொல்லிடும்.
ஆமா, இப்ப இயேசு வந்தாரு, இயேசு வந்தாரு, அவர் நல்லது பண்ணாரு.
ம். ம். ஆ.
நார் நாரா கிழிச்சாங்களா இல்லையா, தொங்க விட்டாங்களா இல்லையா?
ஆ. ஆமா. ஆமா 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 ஆமா. ஆ.
அதே மாதிரிதான் இப்ப வந்து மகாத்மா காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, சுட்டு தள்ளினானா இல்லையா?
ம். ஆமா. அது போட்டு சொல்லிட்டாங்க.
ம் சுட்டு தள்ளுறான்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
ஆமா, அதே மாதிரிதான் நல்லது யார் பண்ணாலும் அவங்களுக்கு அடிதான் உழுவும்.
ஆ. ம். அது விழுகும். ம்.
அதான் நல்லது காலம் இல்லைன்னா இதான் அர்த்தம்.
அதான் அதான் அதான்.
நல்லது பண்றவங்கள முதல்ல அடிப்பான். நானே பார்த்திருக்கேன்.
சரி.
நானே ஒரு மூணு பேத்துக்கு உயிரை காப்பாத்தி விட்டேன்.
ம்.
அது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மூணு பேருமே என்னை என்னை தான் அழிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பார்த்தானுங்க.
ம். சரி சரிங்க. ஆ. அதான் அதான்.
என்னை எவ்வளவு கஷ்டம் கொடுக்கணுமோ அதான் கொடுத்தாங்க.
ம்.
மூணு பேர்த்து உசுரை காப்பாத்தி விட்டதுக்கு
ம்.
அதான் அதான். உங்களுக்கு பலன்.
திருப்பி என்ன என் உயிரை எடுக்கிறானுங்க, என் உயிரை எடுத்தானுங்க கடைசியில.
ஆமா, உங்களுக்கு பலன்.
ஆமா, அப்படிதான் வரும். அதனால அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி உதவி யாருக்கும் செய்ய வேண்டாம், நம்ம போய் ஏன் சாவரவனை சாவரன் போய் காப்பாத்தி விடணும், அவன் சாவர மாதிரி கிடக்குறான், அவனை போய் எதுக்கு காப்பாத்தி விடணும், சரி வேண்டாம் போ, அந்த வேலையை வேண்டாம்னு விட்டுட்டேன்.
<laughs> ம். ஆ. அதான். ஆ. ஆ. ம். அதான் அதான். உன்னோட இது உன்னோட உன்னோட கர்மம் உங்ககிட்டயே வரட்டும், அவ்வளோதான்.
அப்படி இல்லை, ஒரு ஹெல்ப் உதவி செஞ்சாவே ஒரு ம் வரம் கொடுத்த வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்க போறான் பாரு அவன், அப்படிதான்.
ஆ. ஆ. அது அதான்.
அதே மாதிரிதான் நம்ம வேலையை பார்த்து நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும்.
சரி. ம். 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 சரி சரி.
சரிங்க ஐயா, அப்புறம் என்னமோ கேள்வி கேட்டீங்க, சொல்லுங்க.
சரி. இல்ல, அதாவது நம்ம என்னன்னா, நான் நம்ம அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சாதான் அதெல்லாம் நம்மளுக்கு இதாகும். நம்ம நானே நீ
ஆஹ் அதுதான் இன்னொன்னு ஒரு பாயிண்ட் என்னன்னா, இவங்க வந்து சரணாகதியே அடைய மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
பெரும்பாலான பேர் சரணாகதினா என்னன்னு தெரியாது, சரணாகதி அடையிறதும் இல்லை.
ம்.
அதனாலதான் அவங்களுக்கு தியானம் வர மாட்டேங்குது.
ம். அதான்.
நம்ம சொல்றதை தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க மக்கள்.
அதான் அதான். ம். ம்.
ம் சரிங்க, வேற ஒன்றும் இல்லையே.
அது வேற ஒன்று வேற ஒன்று பார்த்தீங்கன்னா, aswinimudra செய்யும்போது அந்த சுருக்கி சுருக்கி வைக்கும்போது இது பண்ணும்போது அந்த சக்தி வந்து நல்லா முதுகெலும்புலேருந்து உள்ளே போகிற நல்லா உணர்வு தெரியும், உணர்வு தெரியுதுங்கய்யா.
ம் ரொம்ப நன்றி. அதாவது கரெக்டாக பண்ணால் கண்டிப்பாக கரெக்டாக வரும். தப்பு தப்பாக புரிஞ்சிக்காம தப்பு தப்பாக செஞ்சால் அது எப்படி ரிசல்ட் வரும்?
ம். ஆ, அதான் அதான்.
ம் நானே ரொம்ப நாளாக நானே அந்த aswinimudra ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி பண்ணி தான் தப்பு தப்பாக செஞ்சு தான் நானே கற்றுக்கிட்டேன்.
ஓ, அதே மாதிரி ம். ம்.
அப்போ அதை கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதை நல்லா நல்லா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு கவனமாக செய்யணும்.
ம். ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக செய்யணும். எடுத்த எடுப்பில் உடனே வரல உடனே வரலன்னா எப்படி உடனே வரும்?
ம். அதான் அதான்.
உடனேலாம் வராது, உடனே எல்லாம் டக்குன்னுலாம் வந்துடாது.
ம். ம்.
தெரியும், ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதுகு தண்டில் கவனம் நிற்கிதான்னு இப்போ பார்க்கணும், செக்அப் பண்ணி பார்த்துக்கணும்.
ம். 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 பார்க்கணும்.
அப்புறம் தான் அந்த பயிற்சி செய்யணும்.
ம்.
முதுகு தண்டுலேயே ஞாபகம் போக மாட்டேங்குது, வேறு எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்குன்னா எப்படி நம்ம அந்த பயிற்சி பண்ண முடியும்?
ம்.
நம்ம மனசை வந்து நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த பயிற்சியை செய்யணும்.
ம்.
ம்
ம். முதல்ல அது ஒரு சிலருக்கு முதுகு தண்டு எப்படி இருக்குன்னு ப அது இனிமே க கற்பனை பண்ணி பார்த்தாங்கன்னா கூட தெரியல உங்களுக்கு. அது எப்படி இருக்குது என்ன மாதிரி அந்த மாதிரி தெரிஞ்சா தான்.
ஆமாம்மா, முயற்சி பண்ண பண்ண தான் நம்ம பழக்கம் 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 பண்ணி பண்ணி முயற்சி பண்ண பண்ண தான் வரும்.
ம். ம்.
அதே முயற்சி தொடர்ந்து பண்ணணும்.
ம்.
ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை ஏழு தடவை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போதான் பழக்கமாக ஆரம்பிக்கும். சும்மா ஒரு தடவை பண்ணுனேன் முதுகு நினைக்கவே முடியலன்ட்டு அப்படியே விட்டுறது ஓடிடுறது.
ஆமாம் ஆமாம். ஆ.
அப்புறம் நாம என்ன பண்ண முடியும்?
அதான் அதான். ம்.
நம்ம வந்து இது இப்படி போனா இப்படி வரும்னு சொல்லி கொடுப்போம், அவ்வளவுதான்.
ஆனால் இப்போ உங்கள் பயிற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம இது பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ளேயே நம்மளுக்கு பின்னால் யாரோ நின்றுருக்க மாதிரி தெரியும். அப்புறம் கடைசியில் டக்குன்னு சிவன் நிற்கிறாரு இவன் அப்படின்னு அந்த உணர்வு வந்துட்டே இருக்கு.
கரெக்டா சொல்றீங்க. நான் சொல்றதை நீங்க கரெக்டா சொல்றீங்க.
ஆ.
இப்ப கூட நான் வந்து இப்போ ஒரு வேலை செய்யறேன், அவர் கூட இருக்கிறாருங்கிற நம்பி நூத்துக்கு நூத்து நூறு நூத்துக்கு நூறு தான் நூத்துக்கு நூறு நம்புறேன்.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி நினைக்கிறேன், அதே மாதிரி மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆ.
அதே மாதிரி நீங்க வந்து அதான் சொல்லணும்னு நினைச்சேன்.
ம். ஆ.
அதை அதை அது அப்ப வந்து நம்ம சிவன் இருக்காரு நூத்துக்கு நூறு அவரோட இருக்கும்போது சரணடைஞ்சு இருக்கும்போது அவர் பேசுறத கேட்க முடியும்.
ம். ம்.
அதுக்கு என்ன ஒரு டெக்னிக் முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு. முக்கியமானது வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் மன்னிச்சிடணும். யாரையும் வந்து ஒரு விரோதமா நினைக்க கூடாது, வெறுக்க கூடாது, ஒரு ஒரு யாரையும் திட்ட மனசுக்குள்ள கூட திட்டக்கூடாது. அது மாதிரிலாம் யாரும் ஒரு பகை வெறுப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் மன்னிச்சிடணும், எல்லாமே எல்லாம் மறந்துடணும். சிவனை மட்டும்தான் ஞாபகத்துல இருக்கணும். அவர்கிட்ட அவர்கிட்டயும் நம்மளையும் மன்னிக்க சொல்லி கேட்கணும், என்னையும் மன்னிச்சிருங்கப்பா. நம்ம எல்லாத்தையும் மன்னிச்சிட்டோம். அதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து என்ன பண்ணணும், சிவன் கிட்ட என்னைய மன்னிச்சிருங்கப்பான்னு ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கூட சொல்லலாம், தப்பு இல்லை. எப்ப முடியுதோ எப்ப முடியுதோ என்ன பண்ணுங்க, சிவனை நினைச்சு அப்பா என்னை மன்னிச்சிருங்க, என் மேல தவறு இருந்தா மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லும் போதுதான் உங்ககிட்ட நெருங்கி வர்றாரு. உங்களை வந்து அதே மாதிரி என்னை வந்து நூற்று நூறு சரியான பாதையில நடத்துங்க அப்படின்னு நம்ம பிரேயர் பண்ணணும். அதுதான் பிரே அது செய்ய வேண்டிய முக்கியமான பிரேயர் இதுதான். ஏன்னா இப்ப உதாரணமா உங்க ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒய்ஃபுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பண்ணணும், என்னுடைய ஒய்ஃபை வந்து என்னுடைய ஒய்ஃபை நூத்துக்கு நூறு மன்னிச்சிருங்கப்பா, என் ஒய்ஃபை வந்து நூத்துக்கு நூறு மன்னிச்சிருங்க, அவங்கள வந்து நூத்துக்கு நூறு பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ண ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பிள்ளையா கூட இருக்கட்டும், தப்பு இல்லை, அந்த பிள்ளைகள் இருக்கக்கூடிய கர்மாவையும் மன்னிச்சிருங்க, அந்த குழந்தையும் மன்னிச்சிருங்க, என்னோட என்னுடைய பிள்ளைய என்னுடைய பையனை நூத்து நூறு நூத்து நூறு பரிபூர்ணமா மன்னிச்சிருங்க, நூத்து நூறு பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பிரேயர் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த குழந்தையோட போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்க, என்னுடைய மனைவியை வந்து நூத்து நூறு சரியான பாதையில நடத்துங்க. இதுதான் நம்ம பிரேயர் பண்ணணும். அதே மாதிரி உங்களையும் நீங்க மன்னிச்சிடணும். அது உங்களையும் சிவனை நினைச்சிட்டு சிவனை நினைச்சு அப்பா என்னையும் மன்னிச்சிருங்க, என் மேல தவறு இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு இருந்தா மன்னிச்சுங்கப்பான்னு ரொம்ப பணிவா நூத்து நூறு பணிவா தாழ்மையா கேட்டு கேட்டுக்கணும். அப்பதான் அவர் உங்க கூடவே இருப்பாரு, உங்க கூட வந்து அவரே வந்து பேசுவாரு. புரியுதுங்களா? உங்க உங்களுக்குள்ள நீங்க நீங்க திருப்தியா மௌனமா சும்மா இருக்கும்போது அவரே வந்து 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 பேசுவாரு. உங்ககிட்ட பேசுறது நல்லா கேட்க முடியும். சில பேர் சொல்றாங்க, சிவன் பேசுறது நான் ஒரு நாளும் கேட்டதும் இல்ல, என்கிட்ட வந்து பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க. சிவன் வந்து பேச மாட்டாரு, எப்படி நான் சொல்றது? நம்ம சொல்றோம், நம்ம பிரேயர் பண்ணிடுறோம், அவர் கேட்டுக்குவாரு. ஆனா அவரே வந்து பேசணும்னு சொன்னா என்ன செய்யணும்? எப்பயுமே இருங்க, எப்பயும் இரு கேளுங்க, நீங்க வந்து எப்பயுமே மன்னிப்பு கேட்கணும் அவர்கிட்ட. அப்பா என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க தினமும் சொல்லணும். அதே மாதிரி எல்லாத்தையும் மன்னிச்சிடணும். நீங்க யாரு மேல ஒரு வெறுப்பு, விரோதம், பகை, யாரையாவது மனசுக்குள்ள திட்டுறது, அல்லது வெளிப்படையா கூட கெட்ட வார்த்தை பேசுறது, திட்டுறது எதுவுமே செய்யக்கூடாது. அந்த மாதிரி விட்டு கொடுக்கணும். அவங்ககிட்ட விட்டு கொடுத்துருவோம். அவங்க இதான் வேணும்னு பிடிவாதம் கேட்கறாங்க, சரி விட்டுருங்க, அவ்வளவுதான். ரொம்ப பிடிவாதமா கேட்கறாங்க யா ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர் பிடிவாதமா கேட்கறாங்கன்னா விட்டு கொடுங்க. அவ அந்த மாதிரி அந்த பக்குவம் இருந்தாதான் சிவனே வந்து உங்ககிட்ட பேசுவார்.
அப்படி இல்லை உங்க சௌகரியத்துக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு நீ மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிற, நான்லாம் கரெக்டாக தான் செய்யறேன், சரியா சரி, நீ பாட்டு ஏதோ பண்ணிட்டே வச்சுக்க, அப்புறம் எப்படி அவர் வந்து உங்ககிட்ட பேசுவாரு சிவன் வந்து?
பேச மாட்டார்.
ம் அதனால எனக்குலாம் இப்போ அவரே வந்து பேசுற, இது இப்படி செய்ய, அது அப்படி செய்ய, என்னப்பா செய்யறது, இதுக்கு என்னப்பா செய்யலாம் அவரு கேட்டோம்னா, நீ இப்படி செய்யறா அப்படி செய்யறான்னு என்கிட்ட வந்து பேசுறாரு. இந்த பிரச்சனை இப்படி இருக்காப்பா, இந்த பிரச்சனை என்னப்பா செய்யறதுன்னா உடனே வந்து இப்படி செய்யணும்னு சொல்லி பேசுறாரு. நல்லா தெரியுது. ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, சிவன் பேசுறதே என்கிட்ட பேசவே இல்லை ஒரு நாள், உங்ககிட்ட எப்படி பேசுவாரு? நீ ஏதோ ஒரு நெகட்டிவ் வச்சுட்டு வெறுப்பு, யார் மேலேயாவது ஒரு வெறுப்பு, சண்டை, பிரச்சனை, இதையே தான் வச்சுட்டு இருக்க. மன்னிப்பு கேட்கறதும் இல்லை, யாரையும் மன்னிக்கிறதும் கிடையாது, அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட வந்து பேசுவார்? மெயின் பாயிண்ட் இதுதான். ஓகே, அதாவது இப்ப இந்த ஹோ போனோ போனோ டெக்னிக்னு ஒன்று சொல்றாங்க தெரியுங்களா?
ஆமா ஆமா.
அதுல கூட I am sorry, I am சாரின்னு சொல்றாங்க. ம் அந்த பாயிண்ட் தான். என்னை மன்னித்து விடுனா அப்பதான் உனக்கு அது ரூட்டு கிளியர் ஆகுது. ரூட்டு கிளியர் ஆகுது அப்பதான். ஆமா, I am sorry, I am forgive, அதெல்லாம் அந்த இது. ஓகே ஓகே பிரதர்.
ஆமா, ஆ ரொம்ப நன்றிங்க. அதாவது இப்போ ஒண்ணுன்னா நம்ம மன்னிக்கும் போது, நம்ம அமைதியாகும் போது தான் நம்ம கூட அதை இயல்பாகவும் சந்தோஷமும் செய்வன் இருப்பாரு.
அவர் வந்து பேசுவாரு. அவர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா நீங்க எல்லாத்தையும் மன்னிச்சிடணும், யாரையும் வெறுக்க கூடாது. நீங்க வந்து சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பிரேயர் பிரேயர் பண்ணா கூட அவங்கள வந்து பரிபூர்ணமா மன்னிச்சிருங்க, பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லணும். நூத்துக்கும் சரியான பாதையில நடத்துங்க அவங்களன்னு சொல்லணும். அதே மாதிரி அவங்களோட போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கணும்னு சொல்லணும். உங்க ஒருத்தரை வந்து நீங்க காப்பாத்தணும்னு சொன்னா, பிரேயர் பண்ணி அவங்கள தாங்கி பிடிக்கணும்னு சொன்னா இப்படிதான் செய்யணும். ஏன்னா அவங்களால முடியாது, அவங்களுக்கு தெரியாது. என் பசங்களுக்கெல்லாம் பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன் டெய்லி. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க பல பிரச்சனை வருது, கர்மாவால வருது, ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம பிரேயர் பண்ணும்போது அவங்க பிரச்சனை இல்லாம அழகா போக முடியும் அவங்களால.
இந்த ப்ரேயர் வந்துங்க என்னுடைய ஒரு அனுபவத்தை சொல்றேன். இந்த ப்ரேயர் வந்து பாத்தீங்கன்னா நைட் நம்ம இது பண்றோம், தூங்குறதுக்கு முன்னால தியானம் பண்றோம் இல்லைங்க.
ம்
தியானம் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு படுத்துருவோம். படுத்துட்டா இன்னும் நல்லா ஒரு பலன் கிடைக்கும் நினைக்கிறேன். அப்படித்தானேங்க?
அதான் இதையும் பண்ணலாம். எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எனக்கு என் ஃப்ரீயா இருங்க, ஃப்ரீயா இருங்க, தூங்குங்க, அவ்வளோ தூக்கம். ம்
அதான் இப்போ அந்த மாதிரி செஞ்சுட்டு செல்போன்லாம் பார்க்கக்கூடாது, படுத்து படுத்து தூங்கிடணும். அந்த
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து செல்போனுங்கிறதுல ரெண்டாம் கட்டம் தான் அது. ஃபர்ஸ்ட் முதல் முதல் மதிப்பு கொடுத்து செஞ்சாதான் நமக்கு பவர் வருது. பவர் இல்லாம எப்படி செல்போன் பார்ப்பீங்க?
முடியாது முடியாது.
பவரே இல்லை, டவுன் ஆயிட்டு போனா அப்புறம் எப்படி செல்போன் கொஞ்ச நாளைக்கு பார்ப்பீங்க, அப்புறம் செல்போன் பார்க்க முடியாத அளவுக்கு கண் கண்ணே டிம்மா போயிடும். அப்புறம் எல்லாமே டிம் ஆயிரும், உடம்பே டிம் ஆயிருமே.
போயிடும், ம் கண்டிப்பா கண்டிப்பா.
Okay brother, okay.
சரி, ரொம்ப நன்றிங்க. நல்லா அனுபவங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருந்த பிரபஞ்சம் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் விட்டு தாண்டி இப்போ போ போகிறது ரொம்ப ஒரு படைக்கப்பட்டவனே பயப்ப ம்
இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை பிரதர், இதுக்கு மேலலாம் ஒண்ணுமே இல்லை, இதுவே போதும். எல்லாம் அவர் பார்த்துக்குவார்.
ம் ஆ
நீங்க செய்ய வேண்டியது மட்டும் செய்யுங்க. நீங்க எப்பயுமே செக்அப் பண்ணுங்க.
ஆமாம்.
நீங்க திருப்தியா இருக்கீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆ ம்
அந்த தியானம் தியானம் பண்றது நைட்டு ஒரு தடவை பத்து பத்து நிமிஷம் பண்ணுங்க போதும்.
ம் ம்
கண்ணு முழிச்சோன்னா ஒரு ஒரு ப அரை மணி நேரம் கால் மணி நேரம் பண்ணுங்க, அவ்வளோதான் போதும்.
ம் ஓகே.
வேற ஒண்ணுமே தேவையில்லை. இடையில முடிஞ்சா ஒரு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ள சாப்பிட்றதுக்கு முன்னாடி, மதிய சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணா கூட போதும்.
ம் ம்
முடிஞ்சா பண்ணுங்க, முடிஞ்சா பண்ணுங்க.
போதும். ம்.
இல்லைன்னா சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு முடிஞ்சா பண்ணுங்க.
ஆ அதான் அதான் அந்த அந்த என்ன நான் என்ன பண்ணுவேன்னா அந்த மூணு இடத்துல நாலு இடத்துலையும் மட்டும் கவனம் வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டு முதுகுத்தண்டு, அப்புறம் மூலாதாரம், நெற்றிக்கண், உச்சிக்கண், பிடரிக்கண் இங்கெல்லாம் இருக்காரு அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் வருது.
ம். ஆ வரும், வைப்ரேஷன் வரும். அதே மாதிரி அதுல சொன்ன மாதிரி நான் அப்படியே மூவ் ஆகிட்டு அந்த உயிர் சக்தி போற பாதையும் அப்படியே தியானம் பண்ணுங்க.
ம் ம் ம்
அப்பதான் அந்த ரொட்டேஷன் தடையில்லாம போகும்.
ம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேங்க.
இதெல்லாம் தியானம் பண்ணிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் பண்ணாலும் சரி, இல்லை அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அதுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே திருப்பி நினச்சி பார்த்து இங்க எல்லாம் எந்த ஒரு தடை இல்லாமல் நல்லா அந்த அந்த உயிர் சக்தி போகக்கூடிய பாதைகள்லாம் நல்லா புதுசாகணும், நல்லா ஸ்ட்ரென்த் ஆகணும், நல்லா நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சி பார்த்துங்க.
ம் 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 சரி.
அதுவும் ஒரு தியானம் தான், அதுவும் ஒரு தியானம் தான்.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஆமாம், அதை செய்யணும். செய்யலைன்னா அங்கே எங்கேயோ தடை ஏற்பட்டால் எங்கேயோ வேற பக்கம் போய் நின்றுக்கும், அப்புறம் அங்கே ஒரு வலி ஏற்படும் திடீர்னு.
ம் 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 ம்.
ஆ okay okay brother, thank you.
ஆ சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.
ம் thank you thank you thank you.
Thank you.
நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்டுருங்க, ஒரே ஒரு லைக்கு. நண்பர்களே, இந்த உலகத்தில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான், நல்லது கெட்டது, நிலையானது நிலையற்றது அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம வந்து இந்த கண்ணால் பார்க்கறது எல்லாமே நிலையற்றது தான். ஆனால் இந்த கண்ணால் பார்க்க முடியாமல் என்ன இருக்குதோ அதுதான் நிலையானது, அதுதான் சிவம். சிவம் மட்டுமே நிலையானது, மெய்ப்பொருள். மற்றபடி மீதி எல்லாம் இருக்கிற எல்லாமே நிலையற்றது. நண்பர்களே, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஒன்று சிவம், இன்னொன்று மாயா. இவ்வளோதான் நண்பர்களே. யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்பாங்க, பிரபஞ்சம்பாங்க. இந்த யூடியூப்பில் எல்லாருமே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய சாமியாருங்க சிவம்னு சொல்கிறது கிடையாது, கடவுள்னு சொல்கிறது கிடையாது, பின் பின் பாயிண்டாக சொல்கிறதே கிடையாது, குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க அத்தனை பேரும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அதாவது மாறிக்கிட்டே இருக்குது, நிலையாகவே இருக்காது, மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் யூனிவர்ஸ், பிரபஞ்சம், நிலையாகவே இருக்காது. நம்முடைய ரெண்டு கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் அது மாறிக்கிட்டு தான் இருக்கும், நிலையற்றது. அதுதான் யூனிவர்ஸ், அதுதான் பிரபஞ்சம். இந்த ரெண்டு கண்ணால் பார்க்க முடியாமல் ஒன்று இருக்கும், அதுதான் சிவம், அதுதான் நிலையானது.
நண்பர்களே, நான் வந்து சிவனை பற்றி ஏற்கனவே நூற்று நூறு தெளிவாக சொல்லிட்டேன். அது புதுசாக பார்க்குறவங்க பழைய வீடியோவை போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வீடியோ இருக்குது வீடியோ இருக்குது ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் போய் பாருங்கள். அன்பர்களே, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா குழப்பமாக இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அது கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.